இந்த வாரம் Mannin Samigal நிகழ்ச்சியில நாம பார்க்க போற ஆலயம் அருள்மிகு ஸ்ரீதேவி செல்லியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் சென்னை Villivakkam அருகே ஜவஹர் நகர் பட்மேடு பகுதி ஜி கே எம் காலனியில் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல இராணுவத்தினர் இந்த பகுதியில தான் பயிற்சி மேற்கொண்டதா சொல்றாங்க. இந்த பகுதியில இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது பற்றியும் செல்லியம்மனோட கதையை பற்றியும் தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம்.
தமிழகத்தின் ஊர்கள்தோறும் ஆலயம் கொண்டிருக்கும் செல்லியம்மனைப் பற்றி பல்வேறு கதைகள் உலா வருகின்றன. அதில் ஒரு கதையை இப்போது பார்ப்போம். கண்ணகி தன் கணவன் கோவலனைக் கொன்ற பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்டு அவனது அரசவைக்குச் சென்று தன் சிலம்பை உடைத்து உண்மையை உணர வைத்தபின் மதுரையை எரித்துவிட்டு அங்கிருந்து திருச்சி அருகே உள்ள சிறுவாச்சூருக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்படி அங்கு சென்ற கண்ணகி அங்குள்ள செல்லியம்மன் ஆலயத்தைக் கண்டு அன்றிரவு அங்கு தங்குவதற்கு தீர்மானித்ததாகவும், அப்போது சிறுவாச்சூரின் காவல் தெய்வமாக இருந்த செல்லியம்மன் கருவறையிலிருந்து வெளிப்பட்டு கண்ணகி தனது ஆலயத்தில் தங்கக்கூடாது என்றதாகவும், காரணம் கேட்ட கண்ணகியிடம் தான் ஒரு சக்திமிக்க தேவியாக இருந்தபோதும் மந்திரவாதி ஒருவனின் பிடியில் அகப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறியுள்ளார். செல்லியம்மனின் அந்த இக்கட்டான சூழலை உணர்ந்த கண்ணகியோ செல்லியம்மனுக்கு உதவியாக வேண்டும் என்று தீர்மானித்துள்ளார். இந்நிலையில் செல்லியம்மன் கோயிலுக்கு வந்த மந்திரவாதி அம்மனை வெளியே வரச் சொல்லி மிரட்டியதாகவும், அப்போது வெளிப்பட்ட கண்ணகி மந்திரவாதியை வதம் செய்ததாகவும், தன் தவறை உணர்ந்த அந்த மந்திரவாதியும் அந்த ஆலயத்தில் தனக்கும் ஒரு சமாதி அமைக்கப்பட வேண்டும், பக்தர்கள் அனைவரும் தம்மீது பதம் பதித்த அம்மனை தரிசித்து செல்ல வேண்டும் என்று வேண்டவே கண்ணகியும் காளியம்மனின் அம்சமாக மந்திரவாதிக்கு அருள் செய்தார். இதைக் கண்டு மனம் நெகிழ்ந்த செல்லியம்மன் அன்றே ஆலயத்தை விட்டு வெளியேறி அங்குள்ள காட்டுக்கு நடுவே ஆலயம் கொண்டதாகவும், பின்னர் பக்தர்களால் பிடிமண் எடுத்துச் செல்லப்பட்டு பல்வேறு பகுதிகளில் கோயில் கொண்டு அருள் புரிவதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. இதுபோன்று பல்வேறு கதை பின்னணி கொண்ட செல்லியம்மன் ஆலயங்கள் தமிழகத்தில் பல இருக்கின்றன.
நம்ம செல்லியம்மன் கோயிலோட மகிமையை நான் சொல்கிறேன். அந்த கோயிலில் நான் ரொம்ப வருஷமாக சின்ன வயசுலேருந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணின்னு வரேன். நம்ம செல்லியம்மன் கோயில் வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு கோயில். நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போய் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருப்போம். அம்பாள் குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய தேவி தான் நம்ம செல்லியம்மன். அதாவது இந்த பகுதி வந்து இராணுவ வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அதாவது ஜெனரல் குமாரமங்கலம் காலனியை ஷார்ட் ஃபார்ம் தான் ஜிகேஎம் காலனி அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவ வீரர்களுக்காக, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு கொடுத்த இடம். அப்போது கிணறு தோண்டும்போது தண்ணி பஞ்சத்துக்காக பெரிய கிணறு எடுக்கும்போது அந்த கிணத்துலேருந்து அம்பாள் கண்டுபிடிக்கப்பட்டு சின்ன ஓலை கொட்டகையில் கட்டி அப்புறம் ஓடு போட்டு அப்புறம் சின்ன மண்டபம் எழுப்பி அப்புறம் பெரிய கோபுரமாகி இப்போ இவ்வளோ பெரிய ஆலயங்களாக இருக்குது. நம்ம ஆலயத்தில் செல்லியம்மன் மட்டும் இல்லாமல் சரபேஸ்வரர், பிரத்யங்கராதேவி, வராகி, சாஸ்தா, பைரவர் போன்ற பல தெய்வங்களும் நம்ம ஆலயத்தில் இருக்காங்க. சமீபத்தில் கும்பாபிஷேகத்தப்போ கொடிமரம் வச்சு ராஜகோபுரம்லாம் அமைச்சு அம்பாளுக்கு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் ஆச்சு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பெரும் தொகையை வசூல் பண்ணது எப்படின்னா, அம்பாளுடைய தனிப்பெரும் கருணையினால் வரக்கூடிய பக்தர்கள் கொடுத்த காணிக்கையினால தான் அந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான செயல்கள் அம்பாள் செஞ்சுருக்கா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சின்ன குழந்தை உடம்பு சரியில்லாமல் ஆகி போய் ரொம்ப கவலைக்கிடமான சூழ்நிலைக்கு போயிடுச்சு. அவங்க செல்வந்தர்கள், அவங்க பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது. எல்லாம் தூக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் தூக்கின்னு போனாங்க. கடைசியில் அந்த குழந்தைய காப்பாற்ற முடியாதுன்னு மருத்துவர்கள்லாம் சொன்னதால் குழந்தைய கோவில் வாசலில் கொண்டு வந்து போட்டு கதறி அழுதாங்க. அம்மா தாயே, நீ தாம்மா துணை, நீ தாம்மா எங்களை காப்பாற்றணும். மடி பிச்சை கேட்டு அம்மா கிட்ட பழம் வச்சு வாங்கின்னு போய் அந்த குழந்தைக்கு கொடுத்தாங்க. நாளடைவில் அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியான உடனே அவங்க கைங்கரியமாக கோயில் முழுக்க கிரானைட் போட்டு கொடுத்தாங்க, பெயிண்ட் வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷா வருஷம் திருவிழாவுக்கு அவங்க அலங்கார செலவு ஏற்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போல் கோவிலோட மணி, பெரிய மணி, எண்பது கிலோ மணி ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அந்த அம்மாவோட கருணையினால் நமக்கு உபயமாக வந்த பொருட்கள் தான்.
இந்த பகுதியில இருக்கிற இந்த செல்லியம்மன் ஒரு காலகட்டத்துல தன்னை வெளிப்படுத்திக்காம வெறும் குரல் வழியா மட்டும் அந்த வழியா போற சிறு வியாபாரிகள் கிட்ட சில பொருட்களை கேட்டு பெற்றதா இங்குள்ள பெரியவங்க சொல்றாங்க. அம்மனோட மகத்துவத்தை பத்தி நாம தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீதேவி செல்லியம்மன் ஆலயத்தை பத்தி இன்னும் என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம்.
பிரத்யங்கரா தேவிக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மஞ்சள் மாலை கட்டி போடுவாங்க. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆடவர்களாக இருந்தாலும் சரி, வார வாரம் பிரத்யங்கரா அம்மாவுக்கு மஞ்சள் மாலை கட்டி போட்டிங்கன்னா சீக்கிரமாக பதினோரு வாரம் கட்டி போட்டாலே போதும். அந்த பதினோரு வாரம் முடியறதுக்குள்ளே வரன் வந்து சேருன்றது ஐதீகம், நம்ம கோயிலோட ஐதீகம். ஆகையால் எல்லாரும் அந்த கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்து பிரத்யங்கராதேவிக்கு மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. சரபேஸ்வர பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் அபிஷேகம் இருக்குது. இது எதுக்குன்னா தீராத வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டில் வழக்கு இருக்குது, வீட்டில் தீராத கடன் இருக்குது, சரும வியாதிகள், உடல் வியாதிகள்லாம் இருக்குன்றவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு சரபேஸ்வருக்கு பாலும் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அபிஷேகத்தை பண்ணால் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் நம்மக்கிட்ட அண்டாத அளவுக்கு சரபேஸ்வரர் காத்து ரட்சிப்பார். அமாவாசை தோறும் நம்ம பிரத்யங்கரா தேவிக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ காஞ்ச மிளகாயை கொண்டு மிளகாய் வற்றல் நிகும்பலா ஹோமம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அந்த மிளகாய் வத்தல் ஹோமம் நடக்கும். அந்த ஹோமத்தில் நம்ம கலந்துட்டோன்னா மாந்திரிக கோளாறுகள், செய்வினைகள், தாந்திரிக வழியில் நமக்கு யாராவது எந்த விதமான கெட்ட செயல்களை செஞ்சுருந்தாலும் அந்த அக்னியிலே சாம்பலாகி பஸ்பமாயிடும். அம்பாள் நமக்கு நல்லதே செய்வா பிரத்யங்கரா தேவி.
இந்த பகுதி கழனிகள் நிறைந்த பகுதியாகவும் கிராம சூழலையில் இருந்ததால் இங்கே கிணறு தோண்டுகின்ற போது செல்லியம்பாள் சிலை கிடைக்கப்பெற்றது. அந்த சிலையை வைத்து கோவில் கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தால் தெருவில் உள்ளவர்களையெல்லாம் ஒன்று இணைத்து இந்த கோவில் உருவாக்கப்பட்டது. இதில் பகுதி வாழ் மக்களின் ஒவ்வொருவரின் வேர்வை துளிகள் உழைப்பின் உழைப்பால் உருவாக்கப்பட்ட கோயிலாகும். கேட்கின்ற போதெல்லாம் நிதி வழங்கியதின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து திருவிழாக்கள் சிறப்புற நடைபெறும். அவ்வாறு இருக்கின்ற போது ஐஸ்காரர் செல்லும் பொழுது கைத்தட்டி ஐஸ் கேட்பதைப் போல் உணர்வு உருவாகி அவர்கள் ஐஸ் இங்கே வைத்துவிட்டு செல்வார்கள். அதே போன்று வளையல்காரர்கள் வளையல் விற்று கொண்டு போகின்ற போது கழனி வழியாக இருந்ததால் அவர்களை யாரோ அழைப்பதைப் போல் உணர்ந்து அவர்கள் வளையலை வைத்துவிட்டு செல்வார்கள். அதே போன்று இந்த அம்பாளின் மகிமை, இந்த அம்பாள் கிராம தேவதையாவாள்.
காலபைரவருக்கு அஷ்டமி நாட்களில் சிறப்பு அபிஷேகமும், வராகினிக்கு பஞ்சமி நாட்களில் சிறப்பு அபிஷேகமும் நடைபெறும். நம்ம ஆலயத்தில் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து கோயிலை சிறப்பாக கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா பக்தர்களும் வாங்க, நம்ம அம்மாவோட அனுகிரகத்தை பாருங்கள். அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. வெள்ளிக்கிழமையில வந்து மூணு எலுமிச்சம்பழம் அம்மா மடியில் வச்சு நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த உத்தரவு அம்மா கொடுப்பாங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய கைங்கரியங்களும் அந்த அம்மா அவங்களுக்கு நல்லதாக வச்சுப்பாங்க. மென்மேலும் வளர்ச்சி அடைவீங்க. போன மாதம் கூட ஒரு குழந்தை கல்யாணம் ஆகாமல் வந்து ரொம்ப முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு. கல்யாணம் ஆகாத வந்து ஈர துணியோட கோயிலை சுற்றி வந்து பிரத்யங்கிரா அம்மா கிட்ட மூணு பழம் வச்சு மஞ்சள் மாலை போட்டு வேண்டிக்கிட்டாங்க. அடுத்த வாரம் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, வர இருபத்தொம்பதாந்தேதி அன்னைக்கு. அது போன்ற அற்புதங்கள்லாம் அந்த அம்மா நிகழ்த்தி கொடுப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செவ்வாழை பழமும் தேனும் பிரத்யங்கிரா அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் அடுத்த நான்கு மாதத்துலேயே அவங்களுக்கு கருத்தங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதெல்லாம் நம்ம கோயிலோட சிறப்பு அம்சங்கள். வந்தீங்கனாலே கோயிலை பற்றி தெரியும். எவ்வளோ பக்தர்கள் வந்து அவங்க கண்ணீர் மல்கி அழுவாங்க. அவங்க அழும்போது நமக்கே அழத்தோணும். அந்த அம்மா கிட்ட மடி முந்தானையை கேட்டு, அம்மா நீதாம்மா எங்களுக்கு கதி அப்படின்னு சொல்லி அவ்வளோ கண்ணீர் விட்டு அழுவாங்க. அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு வரும்போது, சாமி நாங்கள் வந்து வேணணும், இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவோம். அந்த அம்மாவுக்கு காணிக்கையாக பட்டு புடவை செலுத்துவாங்க, மாங்கல்யம் செலுத்துவாங்க. இது போல் நிறைய கைங்கரியங்களை கோயிலுக்காக பக்தர்கள்லாம் செஞ்சு தான் இந்த கோயில் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.
செல்லியம்மனை மூலவராக கொண்ட இந்த ஆலயத்துல பல திருவிழாக்கள் சிறப்பா நடக்கிறத கேள்விப்பட்டோம். தொடர்ந்து மேலும் பல சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். வெளியுலகத்துக்கு இந்த ஆலயம் அதிகம் அறிமுகமாகாம இருந்தாலும் விழா காலங்கள்ல நிறைய பக்தர்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. தங்களோட நேர்த்தி கடனை செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
சுமார் ஒரு நாங்கள் கோயில் ஆரம்பித்து ஒரு நாற்பது வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த அம்பாள் வந்து பூமியில் தான் புதஞ்சிருந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பெரிய தெய்வங்கள்லாம் வழிபட்டு பல முன்னோர்கள்லாம் வழிபட்ட இடமா இருந்திருக்கலாம். காலடைவில் இந்த கோயில் வந்து மறைஞ்சி அப்புறம் மறுபடியும் ஊர் பெரியவங்களால் கண்டுபிடிக்கப்பட்டு மறுபடியும் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். ரொம்ப அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய சக்தி பராசக்தி. ஏழு ஊருக்கும் திருவிழா பண்ணும்போது இந்த அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சுட்டு இந்த அம்மா கிட்ட உத்தரவு கேட்டு தான் ஏழு ஊர்லேயும் திருவிழா பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலும் திருவிழா நடத்தும் போது இந்த அம்மாவுக்கு முதல் பத்திரிக்கை செல்லிமாக தான் வைப்பாங்க. ஏன்னா இந்த அம்மா எல்லா ஊருக்கும் கிராம தேவதை. இங்கே வந்து ஆடி மாத திருவிழாக்கள், நவராத்திரி உற்சவங்கள், மற்றும் தை விளக்கு பூஜை, இந்த மாதிரி எல்லா விசேஷமும் அந்த அம்மாவுக்கு பண்ணுவோம். இந்த பகுதியில் யார் கல்யாணம் ஆனாலும் முதல் பத்திரிக்கை அம்மாவுக்கு தான் வைப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்க ஊரை உருவாக்குனதே அந்த அம்மா தான். ஃபுல்லாக வயக்காடு, நெல் விளையிற இடம், அதெல்லாம் வந்து காலோடையில் மருவி பெரிய பெரிய கட்டடம்லாம் மாறி போச்சு. இருந்தாலும் மக்கள் எல்லாம் இந்த அம்மாவால் தான் வளர்ந்தாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தில் முதல் பத்திரிக்கை எடுத்துன்னு வந்து அம்மாவுக்கு வைப்பாங்க. இப்போ கூட வியாபாரிங்கெல்லாம் எந்த பக்கத்தில் இனிப்பு கடைகள் எல்லா கடையும் இருக்கும், துணி கடை எல்லாம் இருக்கும். புதுசாக துணியோ இல்லை இனிப்போ பண்டலோ ஏதாவது செஞ்சாங்கன்னா முதல் பிரசாதமாக அம்மாவுக்கு படைச்சிட்டு தான் அடுத்ததே வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க. இன்னமும் அப்படி தான் வழக்கமாக நடந்துட்டுருக்கு நம்ம கோயிலில்.
அம்பாளின் அருளை பற்றி இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் முழுமையாக அறிந்திருப்பார்கள். இருப்பினும் என் வாழ்நாளில் நிகழ்ந்த நிகழ்வை தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டு வருடங்களுக்கு முன்பு இரவு பத்தரை மணி அளவில் ஆலய பணிகளை முடித்துவிட்டு என் இல்லத்திற்கு சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது என் எதிரே கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அந்த காருக்கு வழிவிட்டு ஓரமாக நின்று கொண்டிருந்த சமயத்தில் அந்த கார்காரர் என் மீது இடித்து தள்ளி மோதிவிட்டு சென்றார். நான் சுதாகரித்து எழுந்து கொண்டு பார்க்கும்போது என் காலில் சிறிய காயங்களுடன் இருந்தது. ஆனால் என் மிதிவண்டிக்கு எந்த விதமான பழுதும் இல்லை. என் வண்டியில் இருந்த பழங்கள் எதுவும் நசுங்கவில்லை. இதிலிருந்து எல்லை காக்கும் தெய்வமாக அமைந்திருக்கும் இந்த அம்மன் நம்மை மட்டும், இந்த பகுதி வாழ் மக்களை மட்டும் காக்கவில்லை, ஆலயத்திற்கு வந்து செல்லும் அனைவரையும் காத்து காக்கும் தெய்வமாக திகழும் ஸ்ரீ தெய்வன், ஸ்ரீதேவி செல்லியம்மன் மற்றும் பிரத்யங்கிரா தேவி ஆகிய தெய்வங்களை கைகூப்பி வணங்குவோமாக, இறையருள் பெறுவோமாக. இன்றும் போல் என்றும் வாழ்க. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் நல்வாழ்வு, நல்லன்பு, நற்பண்பு அருள வேண்டும் என்று.